ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சோமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்குன்னு சொன்னால் ராஷல் கைமாவில் இருக்கிறோம். இன்றைக்கி என்னுடைய ஃப்ரெண்டுடைய கார் ஷோரூம் வந்துட்டு இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறான். ஸோ அதனால் இன்றைக்கி அவருடைய கார் ஷோரூமுக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த சின்னதாக ஒரு விளாக் கொண்டு எடுத்து போடலாம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு ஆசை வந்துச்சு. எங்கேயாவது சஜா சாரி ராஷல் கைமாவில் வந்துட்டு காரு பை பண்ணுறதுக்கு இருந்தீங்கன்னு சொன்னால் இமீடியட்லி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஜோன் கார் கேர்ன்ற ஷாப்புக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம இப்போ ஃபுல்லாக வந்துட்டு இப்போ ஓப்பன் இது பார்க்க பார்ப்போம். சரியா? ஓப்பன் இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, வாங்க எல்லாருமே.
இதுதான் என்னோடய ஃப்ரெண்டுடைய கடையுடைய பேர், ப்ரொடக்ஷன் ஜோன் கார் கேர்ன்னு இருக்குது பாருங்கள். இதுதான் என்னுடைய கடை வந்துட்டு. ஸோ நம்ம இப்போ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸு, அவனுடைய ஃப்ரெண்டுடைய ஃப்ரெண்டுடைய சர்க்கிள்ஸு எல்லாருமே இப்போ வந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார் ஷோரூமில் வெளியில தான் இருக்கிறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கடையை ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே இப்போ ஒன்றிணைஞ்சிட்டாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கோடைய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ எல்லா அரபியும் வந்துட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க பர்டிகுலராக பெரிய பெரிய அரசியல் ச செல்வாக்கில் இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ இவங்களுடைய சப்போர்ட்டிவ் இல்லாமல் நமக்கு எங்கேயுமே பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க எல்லாருமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக எப்போவுமே ஒரு ஒற்றுமை இருக்கும். முஸ்லீம்ஸுங்களுக்கு ஒற்றுமை எப்போவுமே எந்த பெரிய பணக்காரனாக இருந்தாலுமே கை குலுக்கி சலான் சொல்லி அவங்கள கட்டி பிடிச்சி முசாஃபா செஞ்சு அதுக்கப்புறம் வர வைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது நல்ல ஒரு சிந்தனைகளும் கூட அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ எல்லாருக்குமே கை கொடுத்துட்டு எல்லாருமே கட்டி பிடிச்சி முசாஃபா செஞ்சு சலான் சொல்லிட்டு இப்போ நம்ம கடைக்குள்ளே போகிறதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பாருங்கள், இவங்க தான் நம்முடைய ஃப்ரெண்டுடைய அரபி. இவங்கள தான் நம்ம கெஸ்ட்டாக வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டாக வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ உள்ளே வந்துட்டாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிகிராம்லையும் மற்றது இன்ஸ்டாகிராம்லையும் போய்ட்டு இந்த பேரோடைய சர்ச் பண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரிப்பன் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ கட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இப்போ உள்ளே போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ரிப்பன் வந்து கட் பண்ணுவோம். இங்கெல்லாம் அங்கேயும் பார்த்தீங்கன்னா கேமராமேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதனாலன்னு சொன்னால் இன்ஸ்டாகிராமில் வந்து மற்றது சோஷியல் மீடியாவில் வந்து பப்ளிக் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் வந்து நான் எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ இது என்னுடைய ஃப்ரெண்டுடைய ரொம்ப மிக நாள் வெற்றி. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான். இது இந்த இடத்த அடையிறதுக்கு அவனுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் பத்தலைங்க, ஏழு நாள் வந்து அவனுக்கு கிடை கிடைச்சிருக்கு. ஏன்னா அவனுடைய பொறுமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிம்மதியான ஒரு இன்றைக்கி ஒரு கார் ஷோரூம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறான். இப்போ எல்லா அரபியும் வந்துட்டாங்க. இங்கே கார் ஷோரூமில் வந்து கார் மட்டுமே விற்பனை கிடையாது. இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ரீசெண்டாக சொல்லுவாங்க இல்லையா, கார் வந்துட்டு அந்த அளவு ஸ்பெஷாலிட்டி வச்சு ஒரு காரை கொண்டு கொடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சர்வீஸ் பண்ணி அதை ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சு ஷோ போட்டு தண்ணி போட்டு வாஷ் பண்ணி எல்லாம் ட்ரை பண்ணி கூட நம்மளுக்கு அந்த செட்டப் கொடுத்துருவாங்க. ஏன்னா கார் வாஷிங் ஏரியா நான் அப்புறம் உங்களுக்கு இன்னொரு விலாகில் காமிக்கிறேன். இப்போ ஸ்வீட்ஸ் கொடுக்குறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க வந்து அத்தனை பேருக்குமே. இப்போ எல்லாருக்குமே வந்து ஜூஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இனி துவா ஓதுவாங்க.
வச்சுக்கவா?
ஸோ இந்த பாருங்க, இந்த என்னுடைய பையன், ஃப்ரெண்டுடைய பையன். இந்த ஃப்ரெண்டுடைய பையனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு வயசு. அவங்களுடைய மனைவி மட்டும்தான் இதில் இருக்கிறாங்க. ஏன்னா மனைவி கண்டிப்பாக சொல்லுவாங்க, வாழ்க்கையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர் கிடைக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதில் என்னுடைய நண்பனை கிடைச்ச மனைவி உண்மையிலேயே லக்கான ஒரு மனைவி. அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அவன் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டான். நமக்கு ஸ்வீட்ஸ் கொடுத்தாங்க. இப்போ சாப்பிட்டு நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக பார்க்க போகிறோம். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்தாச்சு. ஸ்வீட்ஸ் எல்லாருமே இப்போ சாப்பிட முடிஞ்சுது. எல்லாருமே ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. வந்தவங்களும் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருவம் ஓதுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அதாவது எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதும் அந்தந்த நா மார்க்கங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த மதங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மந்திரம் ஓதுறது, குருவம் ஓதுறது, இப்படியான விஷயம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் நடக்கும்போதும் நல்ல ஒலி கேட்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அத்தனை பேருமே சுற்றி இருக்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளா என்ன பாலக்காட்டில் இருக்கக்கூடிய ஒரு மௌலவின்னு சொல்லுவோம். மௌலவியை கூப்பிட்டு வந்து இப்போ எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா குருவம் ஓதுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அவரை பாட்டில் வந்துட்டு செஞ்சாச்சு. இப்போ எல்லாருமே துவா கேட்குறாங்க. இந்த கடைக்கு வந்துட்டு எந்த வித ஆபத்து இல்லாமல் செல்வம் சிறப்பாக இருக்கணும், அதே மாதிரி வந்து சில நோய் நொடி இல்லாமல் எப்பவுமே சந்தோஷம் இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே துவா ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே சுற்றி வளைச்சிட்டு இருக்கிறது அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னுடைய ஃப்ரெண்டுடைய ஹசின் வந்துட்டு அவன் தான் நம்மளுடைய, உங்களுக்கு தெரியும், அடிக்கடி என்னுடைய மண்டையை வந்து உருட்டுவான் அவன் தான், அந்த லூசு தான். என்னோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை ஆண்களில் வந்துட்டு அவங்க மட்டும்தான் ஒரு ஆளுன்றதுனால மூலையிலேயே உட்காந்துட்டு, ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் கவர் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்துட்டு இப்போ எல்லாருமே வளைச்சி ஃபோட்டோ ஷூட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துட்டு முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கார்ஸ் கார்ஸ் வந்து கேர் கேரனுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை மறக்காமல் நான் இதில் லிங்க் கொடுக்குறேன். அதில் போயிட்டு இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணிவிட்டு எல்லாருமே போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. குர்ஆன் ஓதி முடியட்டும்.
اللهم انفعنا بما قرأوا بأنوارهم وبركاتهم في الدارين. اللهم بارك لنا في جميع أمورنا. اللهم بارك لنا في جميع ما أعطيتنا وفيما تعطينا بركة كاملة شاملة نامية كما باركت على عبادك الصالحين. اللهم وإن قضيت لنا من أي أمر كان
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துவா செய்து முடிஞ்சுது. நம்ம இப்போ எல்லாருமே இப்போ ஸ்வீட் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ ஸ்வீட் சாப்பிட்டு முடிச்சதுட்டு இனி அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இனி ஃபோட்டோ ஷூட் இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் இனி வெளியில் போகிறதுக்குரிய பிளான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக துபாயில் இது எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தீங்கன்னா ராஷல் கைமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் மெடிக்கல் சென்டருக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. அதே மாதிரி பார்த்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் டெலிகிராம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ டெலிகிராம்லேயும் போய் பார்த்தீங்கன்னா சேம் நேமை நீங்கள் சர்ச் பண்ணிங்க சொன்னால் அதுலேயே வந்துடும். அதுலேயே அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, அவங்களோட சர்வீசஸ் வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு பார்த்துக்க முடியும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அத்தனை பேருமே லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. என்னென்னு சொன்னால் அதே மாதிரி என்னோடய நண்பன் பல வருஷமாக வந்து கடந்து வந்த பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கை வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக அவன் இந்த வா இடத்துக்கு வந்துடலை. ஏன்னா அவனுக்கும் இல்லையா அவனோட மனைவிக்கு முதல்ல வந்துட்டு அவனோட மனைவிக்கு வந்துட்டு எல்லாருமே நன்றி சொல்லிட்டுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இறைவனுக்கு அடுத்தது அவனோட மனைவிக்கு நன்றி சொல்லுங்க. நான் மனைவியோட சப்போர்ட்டிவ் இல்லாமல் அந்த பையனால் வந்துட்டு இவ்வளோ சக்ஸஸ் பண்ணியிருக்க முடியாது. வாழ்க்கையில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு இடத்த நம்ம அடையிறோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பார்ட்னர் வந்து நமக்கு முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருக்கணும். அவங்க நமக்கு கரெக்டான ஒரு கைட்லைன்ஸும் அவங்க நம்மளை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பக்குவம் இருந்ததுன்னு சொன்னால் எவ்வளோதான் பெரிய கல் மலையாக இருந்தால் கூட அத்தனைத்தையும் நொறுக்கி உடைச்சி தூக்கி வீசிட்டு நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றது ஒரு உதாரணம், சிறந்த உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் தான். ஏன்னா இவனுடைய பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேக்ரவுண்டில் கூட யாருமே சப்போர்ட் பண்ணல. அப்படி இருந்துமே இன்றைக்கி அவன் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கான்னு சொன்னால் இறைவனுடைய ஆசீர்வாதமும் அவனுடைய மனைவி, குழந்தைகள், அவனுடைய அம்மாவுடைய ஆசீர்வாதமும் தான் இதில் முக்கிய பங்களிப்பாக இருக்குது.
والمسلمين. اللهم شتت شملهم وفرقهم ومزقهم أقدامهم. اللهم خالف بين كلمتهم وأخلف أحزابنا فيما عليهم يا خير الغافرين. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء
குழந்தை அழ ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைய அப்புறம் அவன் நீ என்னோடய ஃப்ரெண்டு வாங்கி வச்சுட்டான். ஏன்னா அவனோட ரொம்ப மிங்கிலான ஒரு பர்சன் அவன். சின்ன பிள்ளையா இருந்தாலும் அவன் நல்ல விவரம் இருக்குது. அதான் சொல்லுவாங்களே, குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்ற மாதிரி யார் யார்கிட்டையெல்லாம் போகணும்னு நினச்சாலும் போயிடுங்க. இப்போ குழந்தை வந்துட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய அவன் வாங்கிட்டு தூக்கி வச்சதான் தெரியும். அவன் வந்துட்டு மாமா முறை, நான் மாமா முறை வந்துட்டு அப்படி இருக்கும்போது பாருங்க, அவன் பண்ணுற சேட்டையை வந்துட்டு அவனுக்கு என்ன தாடியை பிடிச்சி இழுக்கிறது, மீசையை பிடிச்சி இழுக்கிறதும், கொஞ்சுறதும் கூத்தாடுறதுமா இருக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாமே வந்துட்டு இப்போ ப்ரேயர்ஸ் எல்லாமே முடிஞ்சுது. இப்போ ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறமா அத்தனை பேருக்குமே கை கொடுத்து சலாம் சொல்லி விடைபெறதுக்குரிய நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப நேரம்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னு நம்ம கெஸ்ட்டாக இருந்தாலுமே செஞ்சாலும் அவங்க அத்தனை பேருக்குமே நன்றி சொல்லிட்டு சலாம் சொல்லிட்டு அவங்க வந்துட்டு வெளியில் போகிறாங்க. அவ்வளோதான் மக்களே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன வேணுன்றதை சொல்லுங்கள். நான் ட்ரை கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.